வணக்கம், நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கு. 12 நாட்கள் கழித்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களை சந்திக்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்வா நினைக்கிறேன். நம்ம கடைசியா நம்ம நேரடியா சந்திச்ச காணொலியில சின்னதா ஒரு கால்ல விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு பதிவு செஞ்சிருந்தோம். சின்னதா ஏற்படல, பெரும்பகுதி வந்து மிகப்பெரிய ஒரு வலியை கொடுக்கிற ஒரு விபத்தா தான் ஏற்பட்டிருக்கு. வாகனத்துல செல்றவங்க பெரும்பகுதி ரொம்ப சேஃபா போங்க. ரொம்ப பாதுகாப்பா நம்ம போயும் கூட எதிரில் வரவங்களுடைய சில சூழலால வந்து விபத்து ஏற்பட்டுருச்சு. அதனால ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் வாகனத்துல பெரும்பகுதி நீங்க பயணம் பண்ணீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா கண்ணை வச்சுக்கிட்டு எல்லா சைடுமே வந்து பாதுகாப்போட வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயணம் பண்ணணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, இந்த 12 நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வலிய அனுபவிச்சிருக்கேன். உடல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நிறைய முறை வந்து தொடர்ச்சியா காய்ச்சல் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. தற்பொழுது கொஞ்சம் பரவாயில்ல. கால் வந்து அதிகப்படியா வந்து வலி இருந்ததுனாலதான் என்னால வந்து காணொலியை பதிவு பண்ண முடியலன்றதையும் அன்பு சொந்தங்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். சரி, இந்த 12 நாட்கள்ல வந்து பல விஷயங்கள் வந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள பல சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த அனைத்து சம்பவங்களையும் தான் நாம இன்னைக்கு இந்த காணொலியில பேச போறோம். நம்ம காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு திருவோணம். இந்த திருவோண நட்சத்திரத்துல நம்மளுடைய மூதாதையராக சொல்லப்படுகின்ற தூய தமிழ்நாடு காத்த பெருமான் அப்படின்னு வரலாற்றுல போற்றப்படுகின்ற சகலபுவன சக்கரவர்த்தி அப்படின்னு வரலாற்றால மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா போற்றப்படுகின்ற நம்மளுடைய மூதாதையர், நம்மளுடைய மாமன்னர் பள்ளியாள பிறந்தான் சகலபுவன சக்கரவர்த்தி காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவருடைய பிறந்த நாள் இன்று. இந்த பிறந்த நாள்ல அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் இந்த தூய தமிழ்நாடு காத்த பெருமானுடைய வரலாற்றை அனைத்து மக்களுக்கும் சொல்லுங்க. ஒவ்வொரு திருவோணத்திலையும் நாம கண்டிப்பாக நம்மளுடைய மாமன்னர் காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவரை நினைவுல வச்சுக்கணும் அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறேன். அதோடு கேரள தேசத்துல வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய பள்ளிமார்களுக்கும் இனிய திருவோண நன்னாள் நல்வாழ்த்துக்களையும் அன்போட Vimal Varmas சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. 12 நாள்ல வந்து பல சம்பவங்கள் வந்து நடந்தேறி இருக்கு. அந்த சம்பவத்துல முதல் சம்பவம் வந்து மகாவிஷ்ணு அப்படின்ற நபர் வந்து ஒரு அரசு பள்ளியில போயிட்டு ஆன்மீகம் சார்ந்த வந்து ஒரு பேச்சை பேசியிருக்கிறாரு. அந்த ஆன்மீகம் சார்ந்த பேச்சுல ஊனமுற்றோரா பிறக்கிற எல்லா பிள்ளைகளும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கர்மாவை கொண்டுதான் நீங்க பிறந்திருக்கீங்க, நீங்க போன ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா பண்ண பாவம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களை இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுது இந்த ஜென்மத்துல அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து ஆன்மீகத்தை நான் வந்து விதைக்க போறேன் அப்படின்ற பேர் வழியில பேசப்படும் பொழுது அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊனமுற்றவராக ஒரு பெரும் கஷ்டப்பட்டு ஒரு ஆசிரியரா வந்திருக்கிற கண்ணு தெரியாத ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. உண்மையாகவே நாம வந்து பாத்தீங்கன்னா ஊனமுற்றவர்களா இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நேருக்கு நேரா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து உங்க கர்மாவில தான் நீங்க இப்படி பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து அதை எதிர்த்து கேள்வி கேட்கணும், இல்ல அந்த இடத்துல வந்து நம்ம இருக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வரும். ஒரு ஆசிரியரா இருக்கிறதுனால அவர் கேள்வி எழுப்பி இருக்கிறாரு. அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே வந்து சரின்னு தான் நம்ம பார்க்கணும். யாருடைய சைடு அப்படின்னு பார்த்தா மகாவிஷ்ணுவுடைய சைடு கிடையாது. நாம ஒரு ஆசிரியரா ஒரு ஊனமுற்றவரா இருக்கிற அவருடைய சைடு இருந்தா இது சரின்னு வந்து பார்க்கப்படுது. அதே சமயம் இந்த ஒரு விஷயத்தை பூதாகரமாக திமுக வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சு பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தையே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னா அது ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா நாம ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்து இருக்கிற நல்லதையும் கெட்டதையும் அந்த பிள்ளைகளுக்கு தெரிந்தாதான் எந்த பாதையில அதை பயணிக்கப்படணும், எந்த பாதையை நாம ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயம் பிள்ளைகளுக்கு சொல்வதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு அங்க இருக்கிற இடம் ஏவல் அதையெல்லாம் தெரிந்து ஒரு ஆன்மீகத்தை விதைக்கணும் அப்படின்னா எந்த முறையில எந்த பிள்ளைகளுக்கும் எந்த மனிதர்களுக்கும் எந்த ஒரு மனசுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சங்கடம் இல்லாத வார்த்தைகளாலும் சங்கடம் இல்லாத சொற்களாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகத்தை விதைக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இருக்கணுமே ஒழிய உக்காந்துக்கிட்டு நீ இஷ்டத்துக்கா வந்து நான் ஆன்மீகவாதி நான் பேசுறதுதான் சரின்ற பேர்வழியில வந்து பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர்களா பிறந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா உதாசனப்படுத்தியோ அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இளனப்படுத்தியோ பேசுற பேச்சு ஆன்மீகம் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நீ பேசினாலும் மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு தான் இந்த நேரத்துல நம்ம பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அதே சமயம் இந்த ஒரு பேச்சுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் வந்து மிகப்பெரியதாக பேசியிருந்தாங்க. அப்படி நம் சமூகத்தில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரும் தலைவர்களா இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அவர்களும் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கருத்து தெரிவிச்சிருந்தார் அப்படின்னா மூட நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில பள்ளிக்கூடங்கள்ல ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்த நான் முழு மனதோட வந்து பார்த்தீங்கன்னா நாம எதிர்க்கிறோம். ஏன்னா அவர் வந்து பெரியாரிய கொள்கையில வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கடவுள் சார்ந்த விஷயமோ கடவுளுடைய கர்மா விஷயங்களோ இல்ல மூட நம்பிக்கையா தெரிஞ்சா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் அதே சூழல் தான் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு சூழலும் இல்லை அப்படின்னு இந்த நேரத்துல நம்ம பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். காரணம் என்னன்னா, பெரியாரிய கொள்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வன்னியர்கள் யாரும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கி சுமக்க போறதுக்கு முடியாது. அதை வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கி சுமக்கணும் அப்படின்ற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்களுக்கே நம்ம நேரடியா பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இது மூட நம்பிக்கை கிடையாது. அவர் பேசின விதம் தவறு, அவர் பேசின வார்த்தைகளும் தவறு. அந்த வார்த்தைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டனத்தை தெரிவிக்கிறோம் மகாவிஷ்ணுக்கு. ஏன்னா ஊனமுற்றவர்களா இருக்கிறவங்கள நம்ம எந்த ஒரு இடத்துலயும் நம்ம எந்த ஒரு வார்த்தையிலும் அவர்களை இகழ்ந்தோ விஷயமோ வந்து பாத்தீங்கன்னா பேசிடக்கூடாதுன்றதுல நம்ம ஊர்ஜிதமா இருக்கணும். அதே சமயம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை பேசுறத போற மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்ற மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்த பேச்சையும் நாம வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போலதான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிருந்தாரு. என்ன கருத்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இதெல்லாம் போய் ஏன் சொல்லணும், கர்மா அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு ஏன் இருக்கணும், அதெல்லாம் பிள்ளைகளுக்கு தேவையா, இதெல்லாம் ஒரு வகையான மூட நம்பிக்கை அப்படின்ற விஷயம் சொன்னாரு. நாம மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அதே விஷயம்தான். ஐயாக்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய கடவுள் நம்பிக்கையோ ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தையோ நீங்கள் மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா கேள்விக்குறியாக்குற விஷயமா மூட நம்பிக்கை அப்படின்ற ஒரு பேர் வழியில நீங்க பேசிட்டு போறதோடைய விளைவு என்னன்னா, அது உங்களுடைய கருத்தாக இருந்தாலும் மாற்று சமூகத்துல இருக்கிறவங்களோ மாற்று மதத்துல இருக்கிறவங்களோ இல்ல இந்த மதத்துக்குள்ளே இருக்கிற மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வன்னியர்களுடைய நிலைப்பாடே இதுதான். ஆன்மீகம் சார்ந்து வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கை அப்படின்ற விஷயத்தோட மட்டும்தான் இவங்க இருக்காங்க அப்படின்ற ஒட்டுமொத்தமா வன்னியர்களை சார்ந்துதான் அதை யோசிக்கிறாங்க. அதனால மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இப்படியாப்பட்ட கேள்விகளோ இப்படியாப்பட்ட பிரச்சனைகளோ வரும் பொழுது முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய ஆன்மீகம் சார்ந்தும் இந்த சமூகத்துடைய மக்களுடைய நம்பிக்கை சார்ந்து இருக்கிற விஷயத்தையும் கருத்தில் கொண்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். உங்களுடைய கருத்து வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்துடைய பிரதிபலிப்பா வந்து பாத்தீங்கன்னா இங்க பல சமூகங்கள் உருவாக்குறாங்க, கட்டமைக்கிறாங்க, பாக்குறாங்கன்றத அன்போட சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, மகாவிஷ்ணு அப்படின்றவன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கைதாகிறது பல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தப்பு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவன் கண்டிப்பா கைது செய்யப்பட வேண்டியவன் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவன் வந்து தாய் பார்வதி தேவியார் பற்றியும் விநாயகர் பற்றியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருப்பான். முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்பீச்சை வந்து நீங்க போய் பாருங்க. நான் வந்து நம்மளுடைய சேனல்ல அந்த காணொலியை பதிவு செய்ய நம்மளுக்கு விருப்பம் கிடையாது. அவ்வளவு கீழ்த்தரமா வந்து பாத்தீங்கன்னா அவன் பேசி வச்சிருக்கான். அவனுடைய பேச்சுக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்து கிடையாது. அவன் தன்னுடைய வளர்ச்சிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை கையில எடுத்துக்கிட்டு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா உளறிட்டு திரியிறான். அவன் பியூரிட்டியா வந்து பாத்தீங்கன்னா அவன் கடவுள் சார்ந்த நம்பிக்கையோ அவனுக்கு கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக அவனுக்கு எந்த ஒரு வந்து பாத்தீங்கன்னா அனுகிரகமும் கொடுக்கலன்றதையும் ஒட்டுமொத்தமா இருக்கிற வன்னியர்கள் வந்து புரிந்து கொள்ளணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொண்டாலும் சரி, புரிந்து கொள்ளாமல் வந்து பாத்தீங்கன்னா அவனை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடினாலும் சரி, வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் இது போன்ற ஆட்களை தூக்கி வைத்து வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடாதீர்கள். வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு, மிகப்பெரிய கடமை இருக்கு. அதனால அந்த கடமைக்கும் பொறுமைக்கும் இந்த போன்ற தற்குறிகளை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா மேல தூக்கி விடக்கூடாது அப்படின்னு அன்போட இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தருமபுரியிலும் சேலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா சில நிகழ்ச்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா கலந்துகிட்டாரு. அப்படி கலந்துகிட்ட விஷயத்துல சிவதாபுரம் இடஒதுக்கீடு தியாகி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குப்புசாமி கவுண்டருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அண்ணன் எம்எல்ஏவாக திகழும் வந்து பாத்தீங்கன்னா அருள் ராமதாஸ் அவர்கள் கிட்ட சொல்லியிருந்தாரு, கண்டிப்பா இந்த குடும்பத்துக்கு நீங்க வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த பேச்சை ஏற்று, அந்த விஷயத்தை ஏற்று அண்ணன் அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல சிவதாபுரத்துல அந்த இடஒதுக்கீடு தியாகிக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 அடிக்கு மாடி வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து கட்டி கொடுத்திருக்காங்க. கட்டி கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நேரடியாக போய் வந்து பாத்தீங்கன்னா திறந்த வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். உண்மையாக வந்து பாத்தீங்கன்னா நான் வரவேற்கிறேன். 21 தியாகிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வீடுகள் கட்டி கொடுக்கணுமே அப்படின்ற கேள்வியை பலர் நீங்க முன் வச்சாலும் சரி, அனைத்து தியாகிகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா பல உதவிகளை, பல கல்வி சலுகைகளை பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவும், மருத்துவர் ஐயா அவர்களுடைய விஷயத்துக்கு எதிராகவும், இல்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துக்கு எதிராகவும் இந்த இடஒதுக்கீடு தியாகிகளை வைத்து வந்து பாத்தீங்கன்னா எவனாவது ஏதாவது கம்பி கட்டிட்டு திரிஞ்சான் அப்படின்னா அவர்களுக்கு நேரடியாக நாம சொல்ற ஒரே ஒரு விஷயம், சிவதாபுரம் குப்புசாமி கவுண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டி கொடுத்திருக்கோ அதே போல நாம எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கடமை இருக்கு. நம்மளுடைய கடமை என்ன அப்படின்னா நாமளும் எம்பிசில வந்து பாத்தீங்கன்னா பயன்பெற்றுதான் நம்மளுடைய குடும்பங்களும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு. அதனால நமக்கும் கடமை இருக்கு. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக போய் அந்த குடும்பங்களுக்கு வீடோ ஏதோ வந்து பாத்தீங்கன்னா கட்டி கொடுங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா குறை கூறுற அனைத்து வன்னிய அமைப்புகளுக்கும் இந்த விஷயத்தை நம்ம நேரடியாக சொல்லிக்க விரும்புறோம். அந்த சிவதாபுரம் குப்புசாமி கவுண்டருடைய வீடு திறப்புக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மிக உணர்ச்சி பூர்வமாக வந்து பாத்தீங்கன்னா பேசியிருந்தாரு. அந்த காணொலியை நம்மளுடைய சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காத சொந்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா நம்ம மறுபடியும் வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பேசினார் என்ன அப்படின்ற விஷயத்த இந்த ஒரு விஷயத்துல சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் என்ன பேசுறான்றத நீங்களே போய் வந்து பாத்தீங்கன்னா பாத்துருங்க. அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள்லாம் முடிச்சிட்டு வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் வந்து போயிருக்கிறாரு. நாமக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அங்க இருக்கிற நம்மளுடைய கல்வி வள்ளலாக வந்து பாத்தீங்கன்னா திகழப்படுகின்ற நம்மளுடைய வந்து பாத்தீங்கன்னா பரமத்தி வேலூர்ல வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கிற கண்டர் கல்லூரியுடைய வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களை போய் வந்து பார்வையிட்டு இருக்கிறாரு. பார்வையிட்டது மட்டும் கிடையாது, நம்மளுடைய வந்து பாத்தீங்கன்னா கந்தசாமி கண்டருடைய நூலகம் வந்து பாத்தீங்கன்னா திறக்கப்பட்டிருக்கு. அந்த நூலகத்தை வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திறந்து வைத்து அவருடைய பெருமைகளை பற்றி வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னா சத்ரியாஸ் யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா முழுசா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் வந்து போய் பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஃபேஸ்புக் வலைதளத்துல நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய முழு பேச்சும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா போய் பார்க்கணும் அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். அதே போல நாமக்கல் பகுதியில் இருக்கிற வன்னியர்களுக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கந்தசாமி கண்டருடைய கல்லூரி வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை கொடுக்கல. இங்க பெரும்பகுதியா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அனைத்து ஏழை எளிய மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கந்தசாமி கண்டருடைய கல்லூரிகளும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடமும் வந்து பாத்தீங்கன்னா பலருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றி வச்சிருக்கு அப்படின்னு பலர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல அந்த விஷயமும் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் அன்போட வந்து பாத்தீங்கன்னா விமல் வரும் கடத்தரத்துல பெருமைப்பட்டுக்கிறேன். யார் இந்த வந்து கந்தசாமி கண்டர் அப்படின்ற விஷயத்தையும் நாமளே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சேனல்ல வரலாற்று விஷயமாகவே பதிவு பண்ணிருக்கோம். அந்த காணொலியும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நேரடியா வந்து பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணியும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2 தினங்களுக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து 10.5% வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆச்சு, 10.5% நிலை என்ன அப்படின்ற விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்க பண்ண போறோம், அப்ப பண்ண போறோம் அப்படின்னு பிற்படுத்தப்பட்ட நலத்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவகாச காலம் வந்து பாத்தீங்கன்னா நீட்டிக்கிட்டே இருக்க ஒழிய திமுக எந்த ஒரு முன்னெடுப்பையும் வந்து பாத்தீங்கன்னா பண்ணல அப்படின்ற விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நேரடியா வந்து பாத்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். அந்த காணொலி நம்ம சேனல்ல பதிவு பண்ணிருக்கோம். சொந்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்க விரும்புறேன். கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா திமுக ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான நன்மையை வந்து பாத்தீங்கன்னா செய்யற ஒரு தூரத்துல இருக்கா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுன்றதுதான் வன்னியர் இடஒதுக்கீடு விஷயத்துல நம்ம நேரடியா பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அடுத்ததா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா 2 நாட்களா போயிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு வந்து விடுதலை சிறுத்தை வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்கு. அந்த மது ஒழிப்பு மாநாடு பற்றி வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்க பொழுது அதெல்லாம் ஒண்ணும் விஷயம் இல்ல, வரவேற்க வேண்டிய விஷயம் தான். பாமக ரொம்ப காலமாவே வந்து பாத்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாட்டை பண்ணியிருக்கோம். அதுல மது ஒழிப்பை பத்தி பேசிட்டு இருக்கிற ஒரே பெரும் கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருக்கு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதே சமயம் 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அந்த விஷயத்தை சொல்லியிருந்தாரு. உண்மையாக தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா மது ஒழிப்பை பத்தி பேசணும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருகதை இருக்கு அப்படின்ற விஷயத்தை நேரடியா சொல்லியிருந்தாரு. அதே போல விடுதலை சிறுத்தை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி பேசுதே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னா அது அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு, அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்த மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இவங்க இப்படி சொல்லிட்டு கடந்துட்டாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் வந்து திருமாவளவன் அவர்கள் கிட்ட கேட்கப்படும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, அவரு ஒட்டுமொத்த மக்களுக்கான மது ஒழிப்பு விஷயத்தை பத்தி தான் அவர் பேச போறாரு. அப்படி பேசுற ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கப்படும் பொழுது என்ன சொல்றாருன்னா, பாமகவுடைய பாஜகவுடைய நாங்கள் வந்து மது ஒழிப்பு மாநாட்டுல கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நாங்க கரப்ட் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. என்ன ஒண்ணும் புரியலையே. என்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோக்கமாக்கான வந்து பாத்தீங்கன்னா அரசியல திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவும் செய்ய வேண்டிய நிர்பந்தம் என்ன அப்படின்றது ஒரு பெரும் கேள்வியா இருக்கு. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை அப்படின்ற ஒரு கட்சியை வந்து வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பறையர் சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கும் அந்த சமூகத்துடைய வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனைகளுக்காக தான் நீங்க வந்து கட்சியை நடத்துறீங்க. இது எல்லாருக்குமே தெரியும். நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா பொதுவான கட்சியா வந்து பாத்தீங்கன்னா என்ன வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டீங்க அப்படின்றதுதான் பெரும் கேள்வியா இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாமகவை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றதோடைய விளைவு என்ன அப்படின்னா, நேரடியாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா பியூராவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சுயநல அரசியலை பண்றீங்கன்றதை தான் வந்து நம்ம நேரடியா பார்க்க முடியுது. இந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். அதே போல சில சொந்தங்கள் வந்து தொடர்பு கொண்டு பேசியிருந்தாங்க, மது ஒழிப்பு மாநாடு விடுதலை சிறுத்தை நடத்துது, அதுல பாமக கலந்துக்குமா அப்படின்ற கேள்விய கேட்டிருந்தாங்க. நாம நேரடியாக சொல்லியிருந்தோம், கண்டிப்பா 100% வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அவருடைய வாயிலே சொல்லியிருந்தாரு. நாம ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களோட கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நாம இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல உட்கார மாட்டோம் அப்படின்னு ஐயா அவர்களே வந்து சொல்லிட்டாங்க. சோ இந்த 10 நாட்களுக்கு மேலாக நடந்த நம்ம சந்திக்காத உங்களை இந்த நேரத்துல இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த அனைத்து சம்பவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து அரசியல் ரீதியாகவும் விழிப்புணர்வு ரீதியாகவும் அறிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும் அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas கேட்டுக்க விரும்புறேன். கண்டிப்பாக நம்மளுடைய கால் வந்து நல்லா இருந்துருச்சு அப்படின்னா, பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா வலி இல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா நான் வந்து காணொலி பதிவு பண்ணியிருப்பேன். சின்ன அடின்னு தான் நினைச்சேன், பெரும்பகுதி நிறைய பிரச்சனையை கொடுத்துருச்சு. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா காயம் மாறல. இன்னும் மாறுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 15 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளும். முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அரசியல் விழிப்புணர்வோடு இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளணும் அப்படின்ற சிந்தனையும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல மீண்டும் மீண்டும் அன்போடு வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas நம் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.